om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியோட தான் உன் அப்பன் murugan நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். இனிமே உன் மனசுல நீ கண்டதையும் யோசிச்சு கவலைப்படுறதை நிறுத்திட்டு நடக்க போகிற நல்ல விஷயங்களை எதிர்கொள்ள தயாராகு. இனி வரும் காலம் என்பது உனக்கு நிரந்தர சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும் விதத்தில் இருக்க போகுது. இத்தனை நாளாக நீ செஞ்ச முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தாமதமாச்சே தவிர இப்போது உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க தான் போகுது. நீ எப்போதும் யார்கிட்டையும் போய் உன் மனசில் இருக்க கஷ்டத்தையும் வலியையும் வேதனையையும் பகிர்ந்து கொள்ளாதே. அதுக்கு பதிலாக நீ தனியாக கூட உட்காந்து அழுதுடலாம். அதை விட்டுட்டு அடுத்தவங்க உனக்காக ஆறுதல் சொல்லுவாங்க, உனக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்கன்னு உன் கஷ்டத்தை போய் நீ அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவர்கள் உன்னுடைய வலியையும் வேதனையும் மற்றவங்க கிட்ட சிரித்து பேசி கதையாக நினச்சி மகிழக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் murugan என்கிட்ட வந்து சொன்னீன்னா அந்த கஷ்டத்தை உன் வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் போக செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகளை நான் செய்வேன் என் செல்வமே. நீ தனியாக இருந்தாலும் எல்லா விதத்திலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு வரமாக கொடுக்க போகிறேன். தாயாகும் தருணம் வந்துடுச்சு என் செல்வமே. அப்பா முருகா, எனக்கு ஒரு குழந்தை வரம் வேணும்னு கேட்ட பிள்ளைகளுக்கும் சரி, நீயே எனக்கு வந்து குழந்தையா பிறக்கணுன்ற கேட்ட பிள்ளைகளுக்கும் சரி, நம்பிக்கையோட என்னை கூப்பிட்டா நான் ஓடோடி வருவேன். நீ என்கிட்ட சிந்தின கண்ணீர் துளிகள் ஒன்றுமே வீண் போகாது. என் பார்வைக்குள்ளதான், என் கண்களின் மேற்பார்வையில தான் நான் ஒன்றை வச்சிருக்கேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்து கேட்ட குழந்தை வரத்தையும் கல்யாண விஷயத்தையும் வேலையில் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில வருமான உயர்வையும் எல்லா சந்தோஷத்தையும் நிம்மதியையும் செல்வத்தையும் குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமையையும் நிம்மதியையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் மனிதர்களை வெறுத்து துரோகத்தை நினைச்சு தனிமையை விரும்பி தேடி போகாதே. தனிமைங்கிறது சில நிமிஷங்கள் உனக்கு ஆறுதலை கொடுக்கலாம். ஆனால் எப்போதுமே இறைபக்தியும் நம்பிக்கையும் தான் உன் வாழ்க்கைக்கு உனக்கு மிகப்பெரிய அற்புதமாக மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும் என் செல்வமே. நீ ரொம்ப அப்பாவித்தனமாக வெகுளியாக இருக்கிறதால தான் பார்க்கறது எல்லாத்தையும் அப்படியே நடத்து நம்பிடுற. உப்பும் சர்க்கரையும் பார்ப்பதற்கு சிறுசா வெள்ளை நிறமாக இருந்தாலும் அதனுடைய சுவை மாறுபடுவது போலதான் ஒவ்வொரு மனிதர்களும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட பழகும்போது அவங்களுடைய குணம் மாறுபடுவது உனக்கு புரியும். அதனால எப்போதும் யாருமே நல்ல குணம் கொண்ட நல்லவர்களாக மட்டுமே தேடி பிடிச்சி உன் கூட வச்சுக்கோ. ஒருத்தரை பற்றி யார் என்னன்னே தெரியாம அவங்க நல்லா பேசுகிறாங்க நல்லா பழகுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள நல்லவங்கன்னு நினச்சி உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் நீ யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேணாம். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் யார் மீதும் நம்பிக்கையை கொஞ்சம் மெதுவாக தான் வைக்கணும். அவசரப்பட்டு யாரையும் முழுசா நம்பி நீ ஏமாந்து போயிடக்கூடாது என் செல்வமே. உன் அப்பன் murugan நான் உன் வீட்டுக்கு வந்தது கூட தெரியாம நீ சில விஷயங்களை நினச்சி கலங்கி போய் கவலைப்பட்டு குழம்பி போயிருக்க. இப்போது நான் உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்துட்டேன் தானே. இனி எல்லாத்தையும் மிக அபாரமானதாக, அற்புதமானதாக, சிறப்பானதாக, சீர் மிகுந்ததாக, சீரா சிறப்பா நான் நடத்தி கொடுத்துருவேன். உன்னை சுற்றி இருக்கவங்க யாராவது உன்னை விமர்சனம் செஞ்சாங்கன்னா, உனக்கு பின்னால் போய் உன்னை பற்றி புறம் பேசுனாங்கன்னா அதுக்காக நீ கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உனக்கு பின்னாலிருந்து உன்னை பற்றி புறம் பேசுகிறாங்கன்னா நீ வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டு இருக்க. அதை பார்த்து பொறுக்க முடியாமல் பொறாமப்பட்டு தான் அவங்க உன்னை பற்றி புறம் பேசுகிறாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவங்கவுங்க செஞ்ச தவறு வெளியே தெரியாத வரைக்கும் இங்கே எல்லாரும் உத்தமர்களாக இருப்பாங்க. உன்னுடைய வேதனைகளையும் உன்னுடைய பாரத்தையும் உன்னுடைய கஷ்டங்களையும் பார்த்துட்டு தான் அனைத்தையும் தீர்த்து வைக்கணுன்றதுக்காக, நீ எதிர்பார்த்த சந்தோஷ விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கணுன்றதுக்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்கிட்ட வந்து வேண்டுனாலும் வேண்டா விட்டாலும் நிச்சயமாக உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். இப்போது இருக்கிற சூழ்நிலையில நீ அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேணாம். என்னை மனசுல நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்தா போதும். உன் கூட யாருமே இல்லையே நீ நினைக்காத. நான் உன் கூடவே தான் இருக்கேன். இப்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையை நீ கடந்து வருவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். கண்களை மூடி முருகான்னு என நினச்சினா நானே உன் கண்ணு முன்னால் வந்து நீ நினச்ச காரியங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். கோபம் வரும்போது நிதானமாக பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. மனசில் குழப்பம் வரும்போது மனசை அமைதிப்படுத்த கற்றுக்கோ. துன்பமும் கஷ்டமும் வரும்போது உனக்கு நீயே தைரியம் சொல்ல கற்றுக்கோ. தோல்வி வரும்போது அடுத்த முறை நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்னு பொறுமையாக கையாள கற்றுக்கோ. வெற்றி வரும்போது தன்னடக்கத்தோடு இருக்க கற்றுக்கிட்டீனா இந்த நிதானமும் அமைதியும் தைரியமும் பொறுமையும் தன்னடக்கமும் நிச்சயமாக உன் வாழ்க்கை இனிதானதாக சிறப்புக்குரியதாக மாத்திடும் என் செல்வமே. நீ போகிற பயணமும் சரி, உன் வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்துக்கிட்டு போனால் கஷ்டமாக தானே இருக்கும். எங்கேயாவது பயணம் போகலாம், ஊருக்கு போகலாம் நினைக்கும் போது நிறைய மூட்டை மூட்டையாக பாரத்தை சுமந்துட்டு போனீன்னா அதை பத்திரமா தூக்கிட்டு போகிறதே உனக்கு சிரமமாக இருக்கும். அதே போல தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் இன்னும் இன்னும் மேலே உயரணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறனே, மனசில் தேவையில்லாத பாரத்தை சுமந்துக்கிட்டு இருந்தீன்னா எப்படி நீ நினச்ச இடத்துக்கு போய் சேர முடியும்?
அதனால் வாழ்க்கையோ அல்லது பயணமோ எதுவாக இருந்தாலும் பாரத்தை இலகுவாக குறைச்சி வச்சுக்கிட்டினா நீ நினச்சதை விட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். எந்த விஷயமும் பாதியிலேயே உனக்கு கஷ்டத்தோட முடிஞ்சு போயிடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயம் மகிழ்வானதாகத்தான் முடிச்சு கொடுப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்திலேயே நான் படைச்சதுலேயே பிரம்மாண்டமான படைப்புனா மனிதர்களுடைய மனசு தான். உன் மனசை மட்டும் நீ அழகாக வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையே அழகாக மாறிடும். மனசை எப்படி அழகாக வைக்கிறதுன்னு யோசிக்கிறியா? மனசில் எப்போதும் நல்ல எண்ணங்களை நின, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நின. அதே போல் மனசில் எந்த கவலை குப்பைகளையும் தூக்கி சுமக்காம மனசு இலகுவானதாக எடையில்லாததாக வச்சுக்கோ. மனசை இலகுவாக வச்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களோட நல்ல வாழ்க்கையை நீ வாழணும்னு நினைக்கும்போது உன் வாழ்க்கையே மிக அழகானதாக மாறிடும். நீ என் மேலே வச்சிருக்க அன்பையும் பக்தியையும் பார்த்து நெகிழ்ந்து போய் தான் உனக்கான நல்லதை உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்து உன்னை தேடி வந்தேன். நீ எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இரு. ஏன்னா வாழ்க்கை மிகவும் அழகானது. இந்த வாழ்க்கையில் நீ பார்த்து சிரிக்கிறதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் இன்னும் நீ சந்தோஷப்படும்படிதான் உனக்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கருவறையில் அமைதியாக இருப்பது போல உனக்கு தெரியலாம். ஆனால் என்னுடைய பார்வை முழுவதும் இந்த உலகத்தில் இருக்க எல்லா தீபம் மூலமாகவும் இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. என்னுடைய பார்வையின் மூலமாகவே என்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ எப்போதும் உன்கிட்ட இல்லாததை நினச்சி இருப்பதை இழந்து விடக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாமே சரியாக அமைஞ்சிடுமா என்ன? எல்லாருக்குமே நிறைவான நிம்மதியான வாழ்க்கையும் கிடைச்சிடாது. சில விஷயங்கள் குறைகளாக இருந்தாலும் அந்த குறைகளை ஏற்றுக்கிட்டு உன்னுடைய இருக்கக்கூடிய உன்னதங்களை நீ பெருசாக நினச்சி வாழ்க்கையை வாழ பழகு. குறைகளையும் நேசிக்க தொடங்கிட்டினா வாழ்க்கை உனக்கு நிறைவானதாக தெரிய ஆரம்பிச்சிடும் என் செல்வமே. வாழ்க்கையில் வெற்றிங்கிறது ஒரு கதவு போல தான். அந்த வெற்றிங்கிற கதவை நீ போய் தட்டிப்பாரு. கதவை தட்டியும் வெற்றி உனக்கு கிடைக்கலனா முட்டி மோதியாத அந்த கதவை திற. முட்டி பார்த்தும் திறக்கலைனா அந்த வெற்றிங்கிற கதவை உடைச்சாவது நீ உள்ளே போயிடணும். அதே போல தான் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை உடைச்சி எரிஞ்சாவது உனக்கான வெற்றியை நீ எப்படியாவது பெற்றே தீர வேண்டும். எப்படிப்பட்ட வெற்றியாக இருந்தாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். ஆனால் அதுக்கு நீ எப்போதும் புன்னகையோடு இருக்க பழகிக்கோ.
ஏன்னா புன்னகைக்கு ஒரு மாபெரும் சக்தி இருக்குது. உன்னை பிடிச்சவங்களுக்கும் உன்னை நேசிக்கிறவங்களுக்கும் நீ சிரிச்சுக்கிட்டே இருந்தீன்னா அது மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னை வெறுப்பவர்களுக்கும் உன்னை பிடிக்காதவர்களுக்கும் நீ சிரிப்பதே ஒரு தண்டனையாக இருக்கும். என்னடா இவன் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டு சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு அவங்க அதிலேயே வயிறறிஞ்சு அழிஞ்சு போவாங்க. அதுவே உன்னை பிடிச்சவங்க நீ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வாழ்கிறத பார்த்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்ட புன்னகையை நீ தவற விடலாமா? எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் சமாளிக்க கற்றுக்கோ. இந்த முருகப்பெருமான் உன்னை விடாப்பிடியாக பிடிச்சு வச்சிருக்கேன். அதனால் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்கட்டும். உன்னை நான் நிறைய சோதிப்பேன். நீ மனக்குழப்பம் அடையும் போது நானே உன்னை கைவிடாமல் வந்து காப்பாற்றிடுவேன். உனக்கான தேவைகளையும் நான் அள்ளித்தரத்தான் போகிறேன். அதற்கான தகுதியை மட்டும் நீ வளர்த்துக்கிட்டினா போதும். உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே என்னுடைய லீலைகள் தான்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. எப்போதுமே முதல்ல நீ விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதால தானே யாருக்குமே உன் அருமையும் பெருமையும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த முறை நான் உன்னை விட்டு கொடுக்க விட மாட்டேன். எல்லாருமே உன் அருமை பெருமையையும் தெரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படி செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. இப்போல்லாம் அடிக்கடி நீ ரொம்ப சோர்வாக இருக்க, குழப்பமாக இருக்க. முதல்ல மனசை அமைதியாக வச்சுக்கோ. எதையும் பெருசாக சிந்திச்சு யோசிச்சு கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. உன்னை சுற்றி இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்குவாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆளுக்கு ஏற்றார் போல மாறி மாறி தான் பேசுவாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் நீ குழம்பிக்காம ஓ முடிவில் நீ செய்ய வேண்டிய விஷயங்களில் உறுதியாக இருக்கணும். நல்ல எண்ணங்கள் தான் இப்போது உன்னை வழி நடத்துகிறது. அதன் வழியிலேயே நீயும் செல்லும்போது வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும். நீயும் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே கடந்து போக கற்றுக்கோ. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டினா எல்லாத்தையுமே நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. உன்னை அவமானப்படுத்தினவங்க முன்பாக, உன்னை வெறுத்து சென்றவர் முன்பாக, உன்னை ஏமாத்திட்டு போனவங்க கண்ணு முன்னால, உன்னை பற்றி தவறாக பேசினவங்க முன்பாகவே உன்னை சிறப்பாய் நான் வாழ வைப்பேன். உன் கேள்விக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் நான் உயர்வை தரப்போகிறேன். அப்பா முருகா, எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, அது இல்லை, இது இல்லைன்னு இத்தனை நாளாக நீ குறப்பட்ட இந்த வாழ்க்கையை தான் இப்போது உனக்கு நிறைவானதாக நிம்மதியுடையதாக மாற்ற போகிறேன். எல்லா கவலைகளையும் என் காலடியில் போட்டுடு. உனக்காக என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாய் வந்து நின்று நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றிவேல் வீரவேல்ங்கிறது உனக்கு முன்பாக போய் நீ நினச்ச காரியங்கள் எல்லாத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும் என் செல்வமே.
நீ எப்பவுமே விட்டு கொடுக்கும் மனப்பக்குவத்தோடு இருக்கும்போது எதுவுமே உன்னை விட்டு போகாது. அதே போல் அடுத்தவங்களுக்கும் உன்னை விட்டு கொடுக்கணுன்ற எண்ணமே வராது. உன்னுடைய நல்ல மனசையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதையும் பார்த்து எல்லாருமே உன்னை தேடி வருவாங்க. நான் திட்டு போட்ட திட்டப்படி தான் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதனால் பயமின்றி தைரியமாக முன்னேறிப்போ. இப்போது உனக்கு எதிராக இருக்கும் தடையும் தடங்கல்களும் எல்லாமே உன் நன்மைக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன்னுடைய பக்திக்கும் சேர்த்து தான் உன் வாழ்க்கையை நீயே நினைக்காத அளவுக்கு நான் மாற்ற போகிறேன். கனவுல கூட நீ நினச்சி பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை மிக பிரகாசமானதாக, ஜொலி ஜொலிப்பானதாக, நிம்மதி நிறைஞ்சதாக, சந்தோஷமானதாக ஆக்க போகிறேன்.